ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகாலட்சுமி மறு பேச்சு பேசாமல் உங்கள் வீட்டில் நிலையாக தங்க நிலைவாசலில் கட்டி தொங்க விட வேண்டிய இலை என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? வீட்டிற்குள் அழையா விருந்தாளியாக நிறைய பேர் வருவார்கள். வறுமை, கஷ்டம், நோய், பகை, கண் திருஷ்டி, சண்டை சச்சரவு, வாக்குவாதம் என்று 108 எல்லாம் கூப்பிட்டே இருக்க மாட்டோம். ஆனால் இவைகள் மொத்தமாக வீட்டிற்குள் வந்து அமர்ந்து கொண்டு ஒரு ஆட்டத்தை போடும். ஆனால் மகாலட்சுமியை வேண்டி விரும்பி அழைப்போம். ஆனால் அவர்கள் மட்டும் நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். அப்படியே வந்தாலும் நிலையாக தங்கி ஒரு நன்மையை செய்ய மாட்டார்கள். லக்ஷ்மி வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள். இந்த மகாலட்சுமியை நிரந்தரமாக நம் வீட்டிற்குள் கட்டி போட ஏதேனும் வழி இருக்கா? நிச்சயம் இருக்கு. வீட்டில் அழையா விருந்தாளிகளாக வந்து அமர்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் வெளியேற்றிவிட்டு இந்த மகாலட்சுமியை கொண்டு வந்து வீட்டில் நிரந்தரமாக அமர வைக்க நிலைவாசலில் இந்த ஒரு இலையை மட்டும் கட்டி தொங்க விடுங்கள் போதும். நிச்சயமாக நல்லது நடக்கும். பண கஷ்டம் தீரும். நீங்களும் செல்வந்தராக மாறுவீர்கள். அப்படி என்ன ஒரு அதிசய பொருள்? தேவலோகத்திலிருந்து இதை கொண்டு வர வேண்டுமா? அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் வீட்டு வாசலில் இந்த செடி இருக்கும். அப்படி இல்லை என்றால் பக்கத்து வீட்டு வாசலில் இந்த செடி இருக்கும். அது என்ன இலை? மருதாணி இலை. நாம் எல்லோருமே தெரியும் மருதாணி இலையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள் என்று. அந்த மருதாணி இலையை எப்படி நிலைவாசலில் கட்டி தொங்கவிட்டால் மகாலட்சுமி வீட்டிலிருந்து வெளியே போக மாட்டார்கள் தெரியுமா உங்களுக்கு? ஒரு கொத்து மருதாணி இலைகளை எடுத்து ஒரு நூலில் கட்டிக்கொள்ளுங்கள். வேப்பங்குத்து கட்டுவோம் அல்லவா, அதே போல மருதாணி இலைகளையும் லேசாக காம்புகளோடு உடைத்து நூல் போட்டு கட்டி கொத்தாக தயார் செய்து வைத்துக் கொள்ளவும். இந்த மருதாணி கொத்தை வீட்டில் பெரியவர்கள் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கும் அனைவரது தலையும் இந்த மருதாணி இலையை 3 முறை சுற்றி கொள்ளவும். நிலைவாசலில் இந்த மருதாணி இலையை மேல் பக்கத்திலிருந்து கீழ் பக்கமாக பார்த்தபடி கட்டி தொங்க விட வேண்டும். வேப்ப இலை எப்படி கட்டி தொங்க விடுவோம், அதே மெத்தேட் தான் மருதாணி இலைக்கும் பயன்படுத்த போறீங்க. தயார் செய்து வைத்த மருதாணி இலையை நடு வாசலில் நடுப்பகுதியிலோ அல்லது வலது பக்கத்தில் இடது பக்கத்திலோ ஏதோ ஒரு பக்கத்தில் கட்டி தொங்க விட்டால் போதும்.
உங்கள் வீட்டிற்குள் இருக்கும் மகாலட்சுமி அனாவசியமாக நிலைவாசலை தாண்டி வெளி போக மாட்டார்கள். வீட்டிற்குள் வறுமை நுழையவே நுழையாது. தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது ஒரு ஊதுபத்தியை மட்டும் இந்த நிலைவாசலுக்கு காண்பிக்கும் போது அந்த மருதாணி இலைக்கும் காமிக்க வேண்டும். இதுதான் பரிகாரம். மாதத்தில் ஒரு நாள் இந்த இலை காய்ந்து சருகாகி கீழே கொட்டிவிடும். மீண்டும் அதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். நிலைவாசலில் மேலே சொன்ன முறைப்படி மருதாணி இலையிலேயே வைத்து பாருங்கள். மகாலட்சுமி மறு பேச்சு பேசாமல் உங்கள் வீட்டில் தங்கிவிடுவாள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.